ஓம் நமோ நாராயணாய. இன்றைய திவ்ய பிரபந்த பாசுரம் ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலே பதினேழாவது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற்கடல் கடல் அடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தினுடைய எளிய பொருள், ஆடைகளையும், அம்பரம் என்றால் ஆடை, ஆடைகளையும் பானங்களையும் சோற்றையும் தர்மம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலரே எழுந்திருக்க வேண்டும். வஞ்சிக்கொடி போன்ற பெண்களின் தலைவியாய் கொழுந்து போன்ற குலவிளக்கான எம்பெருமாட்டி யசோதை பிராட்டியே உணர்ந்து எழுக. ஆகாயத்தின் ஊடே ஓங்கி வளர்ந்து உலகளந்த தேவாதி தேவனே உறங்காமல் எழுந்திரு. தங்கக் கழல் அணிந்த திருவடி உடைய பலதேவனான செல்வனே நீயும் உன் தம்பியும் உறங்கலாகாது எழுந்திருங்கள் என்கிறார்கள். வாயிற்காவலர் அனுமதித்தவுடனே அனைத்து கோபியரும் உள்ளே நுழைகிறார்கள். முதலிலே கிருஷ்ணனின் பெற்றோர் நந்தகோபரையும் யசோதை பிராட்டியையும் எழுப்பி அவர்கள் அனுமதியுடன் கிருஷ்ணனுக்கு பிரியமான பலராமனை முன்னிட்டு கொண்டு கிருஷ்ணனை எழுப்புகிறார்கள். இதனால் இந்த ஆத்மா பகவானை அடைவதற்கு ஆச்சாரியனை அடைந்து பாகவத புருஷகாரத்துடன் அடைய வேண்டும் என்கின்ற விசேஷமான கருத்து கூறப்படுகிறது. முதற்கட்டிலே நந்தகோபன் இருக்கிறான், அவனை எழுப்புகிறார்கள். முன்பாட்டிலே அவனை நாயகன் என்றார் என்று சொன்னார்கள், நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று சொன்னார்கள். இங்கே அவனை அளவில்லாமல் தானம் செய்பவனாக சொல்கிறார்கள். ஆடைகள், நீர், சோறு இவையெல்லாம் எந்த நேரத்திலும் யார் வந்தாலும் அளவின்றி கொடுப்பவன் அவன் நந்தகோபன். இங்கு ஒரு நயம், ஆடைகள் சரி, சோறு சரி, தண்ணீர் ஏன் வந்தது? இப்போதுதான் தண்ணீர் தட்டுப்பாடு, அந்த காலத்தில் எங்கிருந்து வந்தது தண்ணீர்? தண்ணீர் எங்கேயும் கிடைக்கும், அபண்டன்ஸ், விலையில்லாத பொருளாகையாலே அன்றைக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதுபோல அம்பரத்தையும் சோற்றையும் வேண்டும் அளவிற்கு தண்ணீர் போல் கொடுப்பார் என்பதை காட்டவே தண்ணீர் சொல்லப்பட்டது. கொடை செய்யும் என்று சொல்லாமல் அறம் செய்யும் என்றதனால் கைமாறு கருதாமல் தானம் செய்வார் நந்தகோபர் என்பதும் இங்கே விளங்குகிறது. மற்றொரு கருத்தும் இங்கே நோக்கத்தகும். அம்பரம் சுகம் தருவது, போக்கியம்.
தண்ணீர் உயிர் தரிக்க உதவுவது தாரகம், சோறு உடல் வளர உதவுவது போஷகம், அம்பரம் சுகம் தருவது போக்கியம், தண்ணீர் உயிர் தரிக்க உதவுவது தாரகம், சோறு உடல் வளர உதவுவது போஷகம். நாட்டுக்கு தாரக போஷக போக்கியங்களை கொடுக்கும் நீ எங்களுக்கு அவை எல்லாமுமாய் இருக்கிற கிருஷ்ணனை தர வேண்டும் என்பது உட்கருத்து. மூன்றும் எங்களுக்கு தர வேண்டியதில்லை, ஒன்றை கொடு, கிருஷ்ணனை மட்டும் கொடு என்று கோபியர் கேட்பதாக ஒரு உள்கருத்து இங்கே நிலவுகிறது. இவர்களுக்கு உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் தான் அல்லவா? இங்கே மற்றும் ஒரு சிறந்த ஒரு நயம் வியாக்கியானத்திலே சொல்லப்படுகிறது. கண்ணன் வளர்ந்து பெரியவனாகி திரௌபதிக்கு துகில் எழுத்தது, ஆடை கொடுத்தான், அட்சய பாத்திரம் அளித்தது, சோறு கொடுத்தான், கன்று மறித்து நீர் ஊட்டியது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் இவனது தகப்பனார் அடியொற்றிய வழக்கம். அம்பரமே, தண்ணீரே, சோரே அறஞ்செய்த நந்தகோபனுடைய பிள்ளை திரௌபதிக்கு ஆடை அடித்தான், அவளுக்கு அட்சய பாத்திரம் அளித்தான். பதினான்கு பதினான்கு ஆண்டு காலம் கானகம் செல்லும் பொழுது தன் கன்று மறித்து நீர் ஊட்டினான். இவற்றையெல்லாம் அவன் தகப்பனாரின் அடியொற்றியே செய்கிறான் செய்திருக்கிறான். முன்வினை நல்பயன் என்று அந்த நயமாக வியாக்கியானத்திலே இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்து இடைக்கட்டிலே யசோதை படுத்திருந்தாள். யசோதை குலக்கொழுந்து, பூங்கொம்பு போன்ற ஆயர் மகளிருக்கெல்லாம் தலைவி, பெண்ணின் வருத்தம் அறிந்தவள். அவள் கணவனையும் விடமாட்டாள், பிள்ளைகளையும் விடமாட்டாள். கண்ணனின் தாய் எம்பெருமாட்டி, எம்பெருமான் நந்தகோபாலன் என்றால் இவள் எம்பெருமாட்டி தானே, எம்பெருமாட்டி யசோதை. நந்தகோபன் எழுந்தால் தான் காரியம் செய்ய இயலும், இவள் அறிவுற்றாலே போதும், இவள் குறிப்பறிந்தே செயல்கள் நிகழும் என்கிறார்கள் கோபியர். அதனால்தான் அறிவுராய் என்று சொல்கிறார்கள். நீ அறிந்தால் எங்களுக்கு ஒரு குறையும் உண்டோ என்ற பொருள் இங்கே மறைந்து நிற்கிறது. பொதுவாக பிராட்டியை பற்றி அவன் அவள் மூலமாகத்தான் பெருமாளை பற்ற வேண்டும். கோபியரும் கூட பின்னர் நப்பின்னை பிராட்டியை எழுப்பி அதன் பின்புதான் கண்ணனை எழுப்புகிறார்கள். அப்படி இருக்க இங்கும் முதலில் யசோதையை எழுப்பி அவள் மூலமாகத்தானே நந்தகோபரை எழுப்ப வேண்டும், இங்கே ஏன் முறை மாறிற்று என்ற ஒரு கேள்வி எழுப்பி அதற்கு பதிலும் சொல்கிறார்கள் வியாக்கியான கர்த்தாக்கள். பிள்ளையிடத்திலே வைத்த அன்பின் மிகுதியாலே கண்ணனை காப்பதற்காக அவனுக்கு காவலாக முதல் கட்டிலேயே கிடந்தாராம் நந்தகோபர். அதனால் அவரை எழுப்ப வேண்டிய கட்டாயம், அவளை எழுப்பினால்தான் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும் என்பதனாலே அவரை முன்னம் எழுப்பி யசோதையை பின்னம் எழுப்புகிறார்கள் என்று பதில் சொல்கிறார். இப்படி எழுப்பப்பட்ட தந்தையும் தாயும் அனுபவித்து விட்டார்கள். அடுத்தது கண்ணன் இருக்குமிடம். அங்கும் கூட முதலில் பலராமனை எழுப்பிவிட்டு அதன் பின் தான் கண்ணனை எழுப்ப வேண்டும். பலராமன் நப்பின்னை இவர்களை எழுப்பிய பின் தான் கண்ணனை எழுப்ப வேண்டும். ஆர்வ மிகுதியாலே இவர்கள் இருவரையும் எழுப்பாமல் நேரடியாக கண்ணனை எழுப்ப ஆரம்பிக்கிறார்கள். அவளை விழி கண்ணனை விழிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
ஆகாயத்தை பிளந்து கொண்டு ஓங்கி உலகினை அளந்த தேவர்களின் தலைவனே என்று அழைக்கிறார்கள் கண்ணனை. வாமனாவதாரத்திலே ஆண்டாளுக்கு மிக்க ஈடுபாடு. திருப்பாவையிலே இரண்டாவது முறையாக வானம் அளந்த திருவடியை பற்றி பேசுகிறாள் ஆண்டாள். கண்ணனை ஒத்த சிறுவடிவம் வாமனுடையது. அவனது முதலடி பூ உலகை அளந்தது, இரண்டாம் அடி வானை அளந்தது. இங்கும் இரண்டாம் முறையாக வாமன அவதாரம் பேசும்போது வானம் அளந்த திருவடியே பேசப்படுகிறது. அம்பரம் ஆகாயத்தை துளைத்து சென்று ஓங்கிய திருவடி அது. அம்பரம் என்றால் ஆகாயம் என்கின்ற பொருளும் உண்டு. இதையே திருநெடுந்தாண்டகத்திலே திருமங்கை ஆழ்வார் ஒரு அழகாக ஒரு பாசுரத்திலே விளக்குகிறார். ஒன்மிதியிர் புனல் உருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரு சீர் அவுணன் உள்ளத்து எண்மதியும் கடந்து அண்ட மீது போகி இருவிசும்பின் ஊடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகியின் இடப்புறம் தழுவி தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்த நின்ற எந்தை மலர்புரையும் திருவடியே வழங்கினேனே என்று சொல்வார் திருமங்கை ஆழ்வார். தேவர்களுக்காக செய்த காரியம் தேவராஞ்சனே, அப் அப்படிப்பட்ட வாமனனாக அவதரித்தவனே நீங்கள் நீ உறங்காது எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது. கோபியர் கண்ணனை பார்த்து சொல்கிறார்களாம், உலகளத்தல் போன்ற பெரிய செயல் ஏதும் நீ எங்களுக்காக செய்ய வேண்டாம், எழுந்து வந்தால் போதும் கண்ணா. நீ பெரியவர்களுக்கு தேவர்களுக்குத்தான், அவர்களுக்கு மட்டும்தான் காரியம் செய்வாயா? தேவர்களுக்காகத்தானே வாமனாக சென்றாய், ஒன்றுமறியாத ஆயர்களுக்கு, அதுவும் ஆயர்குல பெண்டிற்கு ஏதும் செய்ய மாட்டாயா என்று கேட்பது போல் அமைந்த வரிகள் இவை. இப்படி சொல்லியும் அவன் எந்திரிக்க எழுந்திராமலாயே எழுந்த எழு எந்திருக்கவில்லை. அதனால் அந்த தங்கள் தவறை உணர்ந்து முறைப்பட எழுப்ப முற்படுகிறார்கள். அதாவது கிருஷ்ணனுக்கு மிக பிரியமான நம்பி மூத்த பிரான் பலராமனை எழுப்புகிறார்கள். செம்பற் கழடி களலடி செல்வா பலதேவா, நீயும் உன் தம்பியும் உறங்கேலோர் என்று சொல்கிறார்கள். கண்ணன் பிறக்கும் முன் பிறந்தவன் பலதேவன், பொற்காலிட்டு பிறந்தவன், செம்பொற்கழலடி செல்வன். நீ உறங்காது விழித்தெழ வேண்டும், நம்பியும் தம்பியும் நீயும் சேர்ந்து வர வேண்டும். இப்பொழுது நீ அண்ணனாக இருக்கலாம், ஆனால் நீ யார் என்பது எங்களுக்கு முதலிலேயே தெரியும். முன் அவதாரத்திலே ரா இலக்குவனாக வந்து ராமனை பிரியாது தொண்டு செய்வதாய் அல்லவா? ஆதிசேஷனுடைய அவதாரம் தானே. உறங்காதிருந்த உனக்கு எப்படி உறக்கம் வருகிறது? தம்பி இலக்குவனான உனக்கு அனுமதி, உனக்கு அனுமதி உனது அனுமதி பெற்றபின் தான் குகன், சுக்ரீவன், வீடனன் ஆகியோர் இறைவனை பற்றினார்கள். அதை அறிந்துதான் உன்னை எழுப்ப வந்திருக்கிறோம். உயிரை இறையிடம் சேர்க்கும் ஆச்சாரியர் போன்ற நீ உறங்கலாம் உறங்கலாமா? மேலும் நீயோ அனந்தன், ஆதிசேடன், ஆதிசேடனின் அம்சம். இலக்குவனும் பலராமனும் என்பது இங்கே நோக்கத்தக்கது. அதாவது எம்பெருமானின் படுக்கை, படுக்கையில் படுப்பவர் உறங்கலாம், படுக்கை உறங்கலாமோ? படுக்கைக்கு உறக்கம் உண்டா? தம்பியும் நீயும் பள்ளி எழுந்து எங்கள் கண்கள் மகிழ வர வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். பக்தி பெருக்கில் திளைக்கும் ஆயர் மகளிர்.
தமிழகத்திலே பலராமன் தனியாகவே வழிபட பெற்றான் என்பதையும் இங்கே நினைவு கூறலாம். இந்த அளவில் இந்த பாசுர அனுபவத்தை நிறுத்தி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன். நன்றி.